காற்றையும் கடலையும் அதட்டினவர் உன் கூட இருக்கிறார். அது வனாந்தரமா இருந்தாலும் வனாந்தரத்திலையும் கர்த்தரால காடையை கொண்டு வர முடியும். அதை நீங்க விசுவாசிக்கணும். ஏனென்றால் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவர். வேதம் சொல்கிறது, சமுத்திரத்திலிருந்து ஒரு காற்று வந்துதான். சமுத்திரத்திலிருந்து காற்று புறப்பட்டு சமுத்திரத்திலிருந்து காடைகளை கொண்டு வந்துதான். எங்கேயாவது சமுத்திரத்துல காடை இருக்குமா? ஆனா ஆண்டவர் நினைச்சா எங்க இருந்தனாலும் எதையும் கொண்டு வர முடியும். தேவனுக்கு தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்ல. உன் நினைவுகள் அவர் நினைவுகள் அல்ல, உன் வழிகளும் அவர் வழிகளும் அல்ல. உன் நினைவுகளை காட்டும் அவர் நினைவு பெரியது. அன்னைக்கு உங்களை பார்த்து சொல்வேன், தேவன் உன்னை நினைச்சிருக்கிறார்னா அவர் சமுத்திரத்திலிருந்து உன்னை காடை கொண்டு வர முடியும். முதல் முதல்ல தேவன் படைச்சது என்ன? என்னது? எதை சொன்னார் முதல்ல? தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொன்னார். சூரியனும் சந்திரனையும் முதல்ல படைக்கல. நாலாவது நாள்ல தான் எதை படைச்சாரு? சூரியனையும் சந்திரனையும் படைச்சாரு. ஆனா முதலாவது என்ன வந்தது? அது என்ன தெரியுமா அர்த்தம்? சூரியன் சந்திரன் இருந்துதான் வெளிச்சம் வரணும்னு கிடையாது. இவர் நினைச்சாருன்னா ஒண்ணுமே இல்லைன்னா கூட அவரால் உருவாக்க முடியும். சூரியன் இந்த உலகத்துல சூரியனும் சந்திரன் இருந்தாதான் வெளிச்சம் வரும். ஆனா அவர் என்னை பார்த்தாலே வெளிச்சம் வந்துரும். இது இப்படிதான் என் வாழ்க்கை மாறணும் அவர் கிடையாது. எப்படி வேணாலும் என் வாழ்க்கையை அவரால் மாற்ற முடியும். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க இப்படிதான் நடக்க போகுது, இப்படிதான் செய்ய போற. நீங்க நினைக்கிற மாதிரி செய்யறதுக்கு அவர் அவர் ஒரு சாதாரண மனிதன் அல்ல, அவர் சர்வ ஞானி. இது எப்படி நடக்குமோ, காரியம் எப்படி நடக்குமோ நல்லபடியா நடக்கும். அழகா முடிச்சு கொடுப்பார், அழகா செய்து கொடுப்பார். எப்படி தெரியுமா? அவர் ஒன்றுமே இல்லாத இடத்திலும் ஒரு புதிய காரியத்தை உருவாக்கினவர்.